அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். EPS தான் அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர். உதயநிதி நக்கல். EPSஐ பொதுச் செயலாளராக ஏற்க முடியாது. OPS நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது அதிமுக ஒருங்கிணைப்பது குறித்து மத்திய பாஜக அரசு தொடர்ந்து செங்கோட்டையனோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. வரும் காலங்களில் உங்களையும் ttv தினகரனையும் டெல்லிக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார்கள். அதற்கு முன்பாக அக்கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். எனவே மத்திய அரசு அழைத்தால் நீங்கள் செல்வீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. நாங்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம். அதே சமயத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பதற்காக நான் எந்தவிதமான நிபந்தனையும் விதிக்கவில்லை. அதற்காக எதையும் நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன் என திட்டவட்டமாக கூறிவிட்டேன். அதிமுக ஒருங்கிணைப்பிற்காக என்னை அழைத்தால் நான் கண்டிப்பாக செல்வேன். ஆனால் இதுவரையிலும் எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஒருவேளை அதிமுக ஒருங்கிணைக்கும் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி தான் பொதுச் செயலாளர், நீங்கள் அந்த கட்சியில் பயணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டால் என்ன செய்வீர்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு OPS அவர்களோ, முதலில் உட்கார்ந்து பேச வேண்டும், பல சிக்கல்கள் உள்ளது, அதனை தீர்த்து கொள்ள வேண்டும், அதன் பின்புதான் யார் பொதுச் செயலாளர் என்பது குறித்து பேசலாம். நான் ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி பழனிச்சாமி இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் பொழுது ஒரு குழு அமைக்கப்பட்டது. இது அதிமுகவின் உயர்மட்ட குழு என ஆலோசனை பெறுவதற்காக அமைக்கப்பட்ட குழு. அந்த குழுவில் எனது பிரதிநிதி 6 பேரும் எடப்பாடி பழனிசாமியின் பிரதிநிதி 6 பேரும் இடம்பெறுவார்கள் என்று கூறியிருந்தோம். அதனால்தான் சிக்கல் நேர்ந்தது. இந்த சிக்கல்களை தீர்த்து கொண்டுதான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் யார் என்பதை பேச முடியும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் செய்தியாளர்களோ, நீங்கள் அதிமுகவில் எனக்கு எந்த விதமான அதிகாரமும் வேண்டாம், பதவியும் வேண்டாம், நான் அதிமுகவின் உண்மை தொண்டனாக இந்த கட்சியில் பணி செய்கிறேன் என்று கூறிவிட்டு இப்படி பேசுகிறீர்களே என்று கூறியதற்கு, நான் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் ஆக்கக்கூடாது என கூறவில்லை, ஆனால் ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறது, அதை தீர்த்துவிட்டுத்தான் பேச வேண்டும் என்று மட்டுமே கூறியிருந்தேன் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய தமிழகத்தின் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் EPS தான், அவரை தவிர்த்து வேறு யாரும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆக்க முடியாது. அதிமுகவில் உட்கட்சி ஜனநாயகம் உள்ளது என அவர்கள் கூறி வருகிறார்கள். அண்ணன் செங்கோட்டையன் என்ன தவறு செய்தார்? அதிமுகவை ஒருங்கிணையுங்கள் என்று கூறினார். இத்தனைக்கும் பிரிந்து போனவர்களினுடைய பெயரை அவர் உச்சரிக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பற்றி தவறாகவும் பேசவில்லை. அப்படி இருந்தும் அவரை கட்சியிலிருந்து நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி என்றால் அதிமுகவில் உட்கட்சி ஜனநாயகம் எந்த அளவிற்கு செயல்படுகிறது என்பது உங்களுக்கே தெரியும். மேலும் அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் EPS ஆகத்தான் இருக்க வேண்டும், அதுதான் எங்களது ஆசையும் மனநிலையும் என குறிப்பிட்டிருந்தார். உதயநிதி அவர்கள் எடப்பாடியை உண்மையிலேயே வாழ்த்தி பேசுவதற்காக அப்படி கூறவில்லை. காரணம் என்னவென்றால், EPS அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டுமே தொடர்ச்சியாக இதுபோன்று கட்சியிலிருந்து பலரை வெளியேற்றுவார். இதனால் கட்சி பல கூறுகளாக உடையும், அது திமுகவிற்கு சாதகமாக மாறும். தற்பொழுதைய சூழ்நிலையிலேயே OPS அணியை சசிகலா, ttv Dinakaran என 3 அணிகள் உள்ளது. தற்பொழுது செங்கோட்டையனையும் நீக்கிவிட்டார். அவர் தனி அணியாக செயல்படுவாரா அல்லது இவர்களோடு செயல்படுவாரா என்று தெரியவில்லை.
எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளராக இருந்தால் அதிமுக தொடர்ச்சியாக தோல்வியைத்தான் சந்திக்கும். மேலும் 2016ஆம் ஆண்டிலிருந்து எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில்தான் அதிமுக அனைத்து தேர்தல்களையும் சந்தித்து வருகிறது. ஒரு தேர்தலில் கூட அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ச்சியாக தோல்விகளைத்தான் சந்தித்து வருகிறார்கள். 2 தேர்தல்களை புறக்கணித்து விட்டார்கள். இப்படி எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளராக இருந்தால் திமுக மிக சுலபமாக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும். வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடுவோம் என்ற நம்பிக்கையில்தான் எடப்பாடி பழனிசாமியை நக்கல் செய்வதற்காகத்தான் உதயநிதி இவ்வாறு கூறினார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் ஒரு சில பேரும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களும், பார்த்தீர்களா, எங்கள் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை அனைவருமே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், திமுக கூட எங்களது தலைவரை போற்றுகிறது என பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதேபோன்று எடப்பாடி பழனிச்சாமி பொள்ளாச்சியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தவழ்ந்து வந்து முதலமைச்சர் பதவியை பெற்ற நீங்கள் எதற்காக இந்த மண்ணிற்கு வருகிறீர்கள், அதிமுகவை அழிக்க துடிக்க நீங்கள் இந்த மண்ணிற்கு வரக்கூடாது, இங்கிருந்து வெளியே செல்லுங்கள் என கண்டன போஸ்டர்களும் இடம்பெற்றிருந்தது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும் கூட இதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அந்த பகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் என்று கூறப்படுகிறது. நன்றி.